கணவன் மனைவி உறவில் அடிக்கடி விரிசலா? அப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்காகத்தான். பண்டைய காலத்தில் இந்தியாவின் சிறந்த ஆசிரியர், தத்துவ ஞானி மற்றும் அரசு ஆலோசகர் என்று பன்முகமான திறமை கொண்டு விளங்கியவர் தான் சாணக்கியர். இவர் கௌடில்யர் என்ற பெயராலும் அழைக்கப்பட்டார். சாணக்கியர் வாழ்ந்த காலப்பகுதியில் வாழ்க்கை வெற்றி பற்றி பல மதிப்புமிக்க பல கொள்கைகளை உருவாக்கியிருக்கிறார். இவைகளையே அறிவுரையாக தொகுத்து மக்களின் சாணக்கிய நீதி என்று படித்துக் கொண்டிருக்கின்றனர். சாணக்கிய நீதியின்படி கணவன் மனைவி உறவில் சுமூகம் இருக்க வேண்டும். தம்பதிகள் இருவரும் தொடர்பு கொள்ளாத போது ஒருங்கிணைப்பு இருக்காது என்று கூறப்படுகிறது. அத்துடன் நிம்மதி இல்லாத வீட்டில் லட்சுமி தேவி வசிக்கவும் மாட்டார் என்று கூறப்படுகிறது. கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் என்னென்ன விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். கணவன் மனைவி உறவில் எப்போதும் மதிப்பு மரியாதை இருக்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஏனெனில் தம்பதிகளுக்கிடையே உள்ள மரியாதை உறவுதான் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும். உறவில் எப்போதும் வலுவாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவருமே வெளியில் அல்லாமல் வீட்டிலும் மரியாதையாக இருக்க வேண்டும். சாணக்கியரின் கூற்றுப்படி திருமண வாழ்க்கையின் வெற்றி அவர்களின் பொறுமைதான். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பொறுமையாக கையாள வேண்டும். பாதகமான சூழ்நிலைகளையும் கட்டுப்பாட்டில்லாமல் செல்லும் கணவன் மனைவி இடையான உறவில் விரிசல் உண்டாக்கும். தற்போது இருக்கும் தம்பதிகளின் வாழ்க்கையில் ஈகோ இருக்கவே கூடாது. கணவன் மனைவியும் சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை வலுப்பெறும். தம்பதிகளிடையே ஈகோக்கள் வளரத் தொடங்கும் போது உறவில் விரிசல் வளர ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே பலவிதமான விஷயங்கள் தினமும் நடக்கும். அவற்றை ரகசியமாக வைத்துக் கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி, கவலை இப்படி அனைத்தையும் ரகசியமாக வைத்துக் கொள்ளவும். திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவியும் தனிப்பட்ட விஷயங்களை மூன்றாவது நபருடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. மீறினால் மூன்றாவது நபர் விளையாடி விட்டு சென்று விடுவர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.